பாம்புங்கிற அந்த இதை வச்சு கடையிறாங்க. கீழே அந்த நாலு இதழ் தாமரைன்னு சொல்லக்கூடியதை மேலே தான் அது போய் நிற்கிது. இதை கடையிறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கதாகதம் பண்ணுறப்போ அமிர்தம் வழியுதுங்கிறாங்க. மேலே இருந்து அந்த உண்ணாக்கு வழியாக அமிர்தம் வழியுது. அந்த அமிர்தத்தை நாம் எடுத்துக்கிட்டோமா இந்த தேகத்துக்கு அழிவில்லை. எந்த தேகத்துக்கு? ஸ்தூலத்துக்கல்ல, சூட்சும தேகத்துக்கு அழிவில்லை. அப்போ அழிவுக்கு அது சூட்சும தேகத்துக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அது வந்து உங்களுக்கு சிவபெருமானுடைய திருவடிகளை போய் சரண்டர் ஆயுதுன்னு அர்த்தம். ஏன்னா அழிவு இல்லைங்கிறது இறப்புங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, தேகம் அழிந்துடும். அந்த சூட்சம தேகம் அது எங்கிருந்து வந்ததோ ஒளி தேகம், அது அது ஒளியிலேயே போய் கலந்துரும். இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதில் கருத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள்? தெளிவாக இருக்கணும். நான் சொல்கிறத வந்து கேட்குறதோ தலையாட்டுறதோ அல்லது இதோ எந்த விதமான பயன்களும் இல்லை,
உட்காருங்க.
எந்த பயன்களும் இல்லை. என்னன்னா நீங்கள் அதை உள்வாங்கியிருக்கீங்களா இல்லையா, உள்வாங்கியிருக்கீங்களா இல்லையாங்கிறது நீங்கள் கேட்குற கேள்வியில தான் எனக்கு புரியும். நான் அதுக்கு தான் விளக்கமாக சொன்னேன்.
நான் இது நான் இதை செஞ்சிட்ருக்கிறேன் சார். நீங்கள் சொன்னது மாதிரி உள்காற்று வாங்கி மூச்சு செஞ்சிட்ருக்கிறேங்க. ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் இருக்கிறீங்க, நம்மளுக்கு ஒரு சலவாயாக அப்படியே நாக்கில் வந்து ஊற்றி சலவாயாக இருக்கிற மாதிரி, சலவாய் நாக்கில் தண்ணி அது மாதிரி பத்து பாஞ்சு நிமிஷம் இந்த ரெண்டு சைடு வலிக்கிற ஒரு தன்மை வந்துங்க இந்த ஒரு வாரமாக வந்துட்டுருக்குது.
எப்படி இருக்கு? ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ வரும்.
ஆனா தலை வலிக்குதுங்கண்ணா.
ம்
நான் செஞ்சு பார்த்தா தலை வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க.
என்ன சொல்கிறேன், தலைவலிக்கு என்ன காரணம்னா, இப்போது நான் வந்து சுழுமுனைங்கிறது எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கேன், இங்கே தான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம மூலாதார சக்தியை மூலாக்கணல் எந்திரிச்சிருச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. அது அது சர்ன்னு பாம்பு, அதை தான் அதுக்கு உருவகம் என்ன பண்ணியிருக்காங்க, பாம்பு. இந்த பாம்பு படுத்திருக்கிறத நாம் அந்த இடகலை பிங்கலைங்கிற அந்த காற்றை நம்ம உள்ளார போய் தம் தம்பகம் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா, அந்த காற்று வெப்பக்காற்று பட்ட உடனே அது குச்சி எடுத்து அடிக்கிற மாதிரி அது சமம். அது என்ன செய்யும், செய்யின்னு ஸ்பைனல் கார்டு வழியாக மேலே போகும். மேலே போனோன்னா அது எங்கே ஃபைனல் கார்டு எங்கே வருதுன்னா, இந்த மூளைகள் இருக்குல்ல, மூளையினுடைய பகுதியை அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாலாட்டம் தலைப்பரட்டை மாதிரி, தலைப்பரட்டை இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கோ அப்படி தான் இது நேராக அங்கே தான் போகும். அப்போது சில உபாதைகள் வரதான் செய்யும், அதை இக்னோர் பண்ணிக்கோங்க, வரதான் செய்யும். அதை நீங்கள் இக்னோர் பண்ணிங்க, அதனால எந்த தவறுகளும் நேராது.
எவ்வளோ டைம் நான் செய்யறது?
இல்லை அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை விட்டுருங்க, கண்டினியூ பண்ண வேண்டாம், விட்டுட்டு மறுபடியும் செய்யுங்க. கட்டாயம் அது வரதான் செய்யும்.
ஏன்னா இவ்வளோ காலம் உங்கள் தலையிலையும் உங்கள் உடம்புலையும் என்ன இருந்ததுன்னு யாருக்கு தெரியும்? இப்போது நல்ல தேகம், சுத்த தேகம் அப்படின்னா அந்த தேகத்தில் எந்த விதமான இடையூறுகளும் இருக்காது. அங்கே ஏதோ ஒரு சின்ன பின்னம், நம்ம காலில் அடிப்படுது, அடிப்பட்டோன்னா மருந்து சிஞ்சர் போடுறோம், போட்டோன்னு என்ன ஆகுது? எரியுது. அந்த எரிச்சை பொறுத்துக்கிட்டோமா தான் அது க்யூர் பண்ணும். அது மாதிரி இது என்ன செய்யணும், ஒரு எரிச்சலோ ஒரு வலியோ வரதான் செய்யும். இன்னும் இதை விட சோதனைகள்லாம் கொடுக்கும். இதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது. அப்போதைக்கு அதை நிறுத்தி வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். ஏன் இப்படியெல்லாம் செய்யணும்? இது எது இது ஏன் ஏன் அப்படி ஏன் நான் தலைவலி காய்ச்சலோடு ஏன் இதை நான் செய்யணும் அப்படின்னீங்கன்னா, அதை தான் வந்து திருமூலர் திரு தெளிவாக சொல்லுறாரு. பிறப்பற்ற நிலையே உனக்கு வேணும்னு நீ நினைச்சேன்னா இதுக்குள்ள வா, பிறப்பறுக்கும் நிலைங்கிறாரு. இல்லாட்டினா இதே தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஆத்மாங்கிறது இறந்த பிறகு பிறகு என்ன செய்யுது? மேலே போகுது, மேலே போகுது, மேலே போய் இப்போ நம்ம நிறைய வினைகளை சேர்த்து வச்சிருந்தோமா, அந்த வினைகள் இந்த காரண தேகத்தை என்ன செய்யணும்? சீக்கிரம் மேலே போகக்கூடாது, ரொம்ப நாள் ஆகும். இது என்ன செய்யும்? காற்று தான். இதுவும் உயிருங்கிறது, உயிர் சக்திங்கிறது ஒரு காற்று தான். இது என்ன செய்யும்? அப்படியே இந்த வெயிட்டை தாங்காமல் அப்படியே மெல்ல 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 வேலை போகுது. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க வச்சிருக்க மெல்ல மூட்டை கணக்கில் அது என்ன செய்யும்? மெல்ல மெல்ல போகும். அதுக்கிடையில் என்ன ஆகும்னா, அந்த பரம்பொருள் என்ன செய்வாருன்னா, தன்னுடைய கருணைங்கிற மலையை பெய்ய வைக்கிறார். கருணைங்கிற மலையை பெய்ய வைக்கிறாரு. இதில் மேலே இருக்கிறதெல்லாம் என்ன ஆகும்னா, கொஞ்சம் தூரம் வந்தோடனே அது அப்படியே மறுபடியும் திரும்பி மேலேயே போயிடும். அந்த கொஞ்சம் தூரத்திலேயே அதெல்லாம் கரைஞ்சிரும். அதிக வெயிட் உள்ளது ரொம்ப தூரம் போயிருக்காது, கீழே இருக்கும். அது என்ன செய்யும்? நான் உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்லுறேன். உடனே என்ன செய்யும்? அது மலை அந்த நீரில் கரைஞ்சி கீழே தான் மறுபடியும் வரும். கீழே வர்றப்போ ஒரு மலைத்துளி போய் ஒரு மாமரத்தில் படுது. அதுக்கு என்ன செய்யுது? அந்த மாமரத்தில் அப்படியே வழிஞ்சு போய் அதனுடைய வேர் பகுதியில் போய் அதுக்கு வித்தாயிருது, அதுக்கு வித்தாயிருது. இந்த வித்து என்ன ஆகும்? அது உயிர் சத்தாக எடுத்து ஒரு பழமாக வரும், மாம்பழமாக வரும். இந்த மாம்பழத்தை சாப்பிட்ற மனிதர்கள் சாப்பிட்டாங்கன்னா அது என்ன ஆகும்னா, அவங்களோட ரத்தத்தில் கலந்து அவங்களோட உயிர் அணுக்குள்ள போய் விந்துவாகவும் நாதமாகவும் மாறுது. நல்லா புரிஞ்சுக்குங்க, கடவுள் எப்படி நமக்கு படைப்பை கொடுக்குறாருன்னு. போய் என்ன செய்யுது? மறுபடியும் ஒரு குழந்தை, அந்த குழந்தை பிறக்கிறது கூட எப்படி பிறக்குன்னா அந்த வினைப்பையனோட அந்த காரண தேகத்தோட தான் வரும். ரைட்டு. இது ஒரு மனித பிறவி இப்படி. அடுத்தது ஒரு அசிங்கத்தில் போய் அந்த மலைத்துளி உழுகுது. அந்த அசிங்கத்தை எது சாப்பிடும்? பன்னி, நாய், இந்த மாதிரி மிருகங்கள் சாப்பிடும். அது சாப்பிட்றப்ப என்ன ஆகும்னா, அது அதுக்கு சத்தா மாறி ரத்தமாக மாறி அது விந்தணுக்களாக மாறி விந்தா போகும். அது விந்து போய் சேர்றப்போ இந்த சுக்கிலம் சுரோனியமாக மாறி பனியாக பிறவி எடுக்கும்.
அப்போ அந்த பன்னிக்குரிய குணங்களோடு அதோட அது அனுபவிக்கும். ஆனால் அதை காரண தேகம் பார்த்து கொண்டு இருக்கும். அந்த காரண தேகம் பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனால் வெளியே சொல்ல முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு தெரியும். ரைட்டு. இது இப்படி. அடுத்தது ஒரு புல்லு மேலே விழுகுது, அதை போய் ஒரு பசுமாடு சாப்பிடுது. அப்போ பசுவுக்கு அது வரும். இது உயர்ந்த நிலை. தாழ்நிலை உயர்ந்த நிலை. அது அவங்க அவங்களுடைய பரிபக்குவத்திற்கு தகுந்தாற்போல் இறைவன் என்ன செய்யறான், அந்தளுடைய தன்னுடைய கருணை மலையை பெய்ய வச்சு அதாவது எங்கே விழுகணுங்கிற நிர்ணயம் பண்ணி உழுக வச்சு மறுபிறவியை கொடுத்துட்டு இருக்கான். நாம் என்ன நினைக்கிறோம், இந்த பிறவியில எல்லாம் ஜாலியாக நல்லா நீட்டாக இருந்துட்டு எல்லாம் அனுபவிச்சுட்டு போவோம், அடுத்த பிறவியில் என்னையா தெரிய போகுது, யாருக்கையா தெரியும்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல. கண்கூடாக நாம் காரண தேகம் என்று காரண தேகத்தை பற்றி சொல்றார் திருமூலர். காரண தேகம் என்பது காரணத்துக்காக எடுக்கப்பட்ட தேகம், இறைவனுடைய தேகம் அது. அங்கேயும் ஒரு சக்தி இருக்குது. அது என்ன செய்யுது, அது நம்மளை செஞ்சக்கூடிய இந்த வினைகளுக்கு தகுந்த போல நம்மளை அனுபவிக்க வைக்கிது. நீங்க சாதாரணமாக நினைக்காதீங்க. அதனால தான் வள்ளுவர் என்ன செய்யல, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. வள்ளுவர் தெளிவா சொல்றாரு, இருள் சேர் இருவினையும். நாம நாம என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோன்னா, எல்லாம் பண்ணுறோம், யார் பார்க்கறா, யார் கேட்கறா, என்ன செய்யறோம், அதெல்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஞான மார்க்கத்துக்குள்ள வரணும்னு நினைக்க ஒரு நினைப்பு வர்றதே பெரிய விஷயம், இறையருள் தான். ரெண்டாவது, அதுக்குள்ள வந்துட்ட பிற்பாடு நமக்கு இது போன்ற சித்தத்தில் இது போன்ற நினைவுகளை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நீ புரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோன்னு சொல்லறாரு. அதை நம்ம உணர்ந்துக்கணும். உணராமல் இருந்தோமா பிறவிகள் தோறும் இப்படியே எடுத்து எடுத்து துன்பம் வேதனை இது அனுபவிக்கணும். ஏன் இது இதையெல்லாம் ஏன் செய்யறாருன்னா, அவர் படைக்கும் பொழுதே அப்படி படைக்கலை. இறைவன் படைக்கிறப்ப அப்படி படைக்கலை. பின்னாண்ட நம்மளுடைய ஆசாபாசங்களை உருவாக்குறதுக்காக தான் இந்த வித்துக்கள்ங்கிறத உண்டாக்குறாரு. யாரு? விஷ்ணு பரம. அப்புறம் என்ன செய்யுது, அந்த வித்துக்களை பார்த்தோன்னா அதை நம்ம சாப்பிடணுங்கிற என்ன ஆசை, அங்கே தான் ஆசை உருவாகுது. ஆசை உருவானோன்னா நம்மளுடைய குணாதிசயங்கள் எல்லாமே மாறுபடுது. இது எதுக்குன்னா இதை அனுபவித்து மறுபடியும் இறைவனை வந்து சேரணுங்கிறது அவருடைய நோக்கம். இது வந்து ஒரு விளையாட்டு, இது வந்து ஒரு மாயை தான். இந்த மாயைக்குள்ளே நம்ம போய் சிக்கக்கூடாது. ஏன் சிக்கனா என்னன்னா, இந்த துன்பங்களை நம்ம அனுபவிச்சாங்க. நீங்கள் எவ்வளோ எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேண்டும் வீட்டிலேங்கிறாங்க. பணம் வந்து நமக்கு நிம்மதியை தந்துராது. ராத்திரியில் படுத்தோன்னே ஏதோ ஒன்று வந்து ஒரு சம்பவம் வந்து நம்மளை ஞாபகப்படுத்தி நம்மளை அலக்கழித்து வச்சுக்கிட்டே இருக்கும். அது கூடாது. கூடாதுன்னா என்ன செய்யணும்? அதுக்காக சம்பாதிக்க கூடாதா? பசங்களுக்கு சே சேர்க்கலாம்.
அதில் ஒரு தர்ம நியாயத்தை கடைபிடிக்கணும். அதில் ஒரு தர்ம நியாயத்தை கடைபிடிக்கணும். நாம் த அதர்ம வழியில் சம்பாதிக்கிறதுனால துன்பம் தான் சேரும், தர்ம வழியில் சம்பாதிக்கிறதுனால இன்பங்கள் தான் சேரும். பட் இந்த ரெண்டும் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நியூட்ரல் பாலிசியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பிறவி கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறாரு. அப்போ பிறப்புங்கிறது எல்லா உயிருக்கும் ஒன்று தாங்கிறாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மூலாதாரங்கிறது என்ன, பிறப்புங்கிறது என்ன, அது எப்படி நமக்கு வந்து ஊழ்வினையை உறுத்தி ஊழ்வினை உறுத்தி வந்து ஊட்டுங்கிறாரு. ஊழ்வினை உறுத்தி வந்து ஊட்டுங்கிறாரு. அது காரணம் காரண தேகம். காரண தேகம்ங்கிறது ஒரு தேகம். எப்படி இந்த சூளம் உள்ளார சூட்சமம் எல்லாம் இருக்கோ அது மாதிரி நீங்கள் இப்போ கையாட்டுறீங்க, காலாட்டுறீங்க, எல்லாம் செய்யறீங்க. உள்ளார நீங்கள் உங்களோட